Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், விரதம் இருப்பதால் கிடைக்கும் உடல்நல நன்மைகள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? tamiltv.com. நாம் ஆன்மீகம் மற்றும் மூடநம்பிக்கை என நினைத்துக் கொண்டிருக்கும் பல விஷயங்கள் நிஜத்தில் அறிவியல் மற்றும் மருத்துவம் சார்ந்த விஷயங்களாகும். நமது முன்னோர்கள் மறைமுகமாகவும் தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காகவும் நம்மிடம் கட்டாயப்படுத்தி திணித்த விஷயங்கள் தான் காலப்போக்கில் நம் முன் கண்மூடித்தனமான பக்தியாகவும் மூட நம்பிக்கையாகவும் மருவி நிற்கின்றன. இந்த விஷயங்களில் நம்மில் சிலர் மட்டுமே, அதிலும் பெண்கள் மட்டுமே பெரும்பாலும் கடைபிடித்து வரும் விரதம் என்பது மருத்துவ ரீதியாக உடல் செல்கள் புத்துயிர் அடைய உதவும் ஒரு செயல்முறையாக கண்டறியப்பட்டுள்ளது. ஆனால் இன்று நம்மில் பலர் இதை கேலியும் கிண்டலும் செய்து வருகிறோம். இதனால் என்ன பயன் என்று நக்கல் அடித்து வருகிறோம். விரதம் பல வகைகளில் கடைபிடிக்கப்படுகிறது. சிலருக்கு ஒரு வேளை, சிலருக்கு இரண்டு வேளை உணவு, வெறும் பழங்கள் சாப்பிடுவது, உப்பு தவிர்த்து இனிப்பு மட்டும் எடுத்துக்கொள்வது, அசைவம் மட்டும் தவிர்ப்பது என்று விரதங்கள் உள்ளது. நாம் சாப்பிடுகிற உணவு செரித்து உணவில் உள்ள கொழுப்புகள் ஆற்றலாக மாற்றப்பட குறைந்தது 6 முதல் 8 மணி நேரம் தேவை. ஆனால் இடைவெளி கொடுக்காமல் அடுத்த வேளை சாப்பாட்டை உள்ளே தள்ளுவதால் உடலில் சேமிக்கப்பட்ட கொழுப்பானது உடல் இயக்கத்திற்கு தேவையான ஆற்றலாக மாறாமல் தடுக்கப்பட்டு அப்படியே தேங்கிவிடுகிறது. உடல்நிலை மாற்றம். விரதம் இருப்பதனால் உங்களது உடல் மற்றும் மனநிலையில் அமைதி ஏற்படும் மற்றும் புத்துணர்ச்சியாக உணர்வீர்கள். நோய் எதிர்ப்பு. உடலில் உள்ள செல்கள் புத்துயிர் பெறுவதால் உங்களது நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கிறது. இது மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. உடல் எடை குறைவு. விரதம் இருப்பதனால் ஏற்படும் மற்றும் ஒரு சிறந்த பயன் என்னவெனில், உங்களது உடல் எடை குறைய இது பெருமளவில் உதவும். மனநிலை மேன்மையடையும். நீங்கள் விரதம் இருப்பதனால் உங்களது ஞாபகத்திறன் அதிகரிக்கிறது. ஒருமுகத்தோடு வேலைகளில் ஈடுபட விரதம் இருப்பது சிறந்த முறையில் பயனளிக்கும். உணவு இடைவேளை. தினமும் அடுத்த வேளை உணவுக்கு இடையில் போதிய இடைவெளி கொடுப்பது கூட விரதம்தான். வாரம் ஒரு முறை. ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வாரம் ஒரு முறை விரதம் இருப்பது சரியானது.
மூக்கு முட்டை உண்பது தவறு. வாரத்தில் எல்லா நாட்களும் 3 வேளைகளும் வயிறு முட்டை சாப்பிட்டு பழகிவிட்டு திடீரென ஒரு நாள் விரதத்தை கடைபிடிப்பார்கள். அது தவறு. விரதம் இருக்க வேண்டிய முறை. விரதத்திற்கு 2 நாளுக்கு முன்பிருந்தே காரம் குறைவான பருப்பு சாதம் மாதிரி நன்கு வெந்த உணவுகளையும் ரசம் சாதம், மோர் மற்றும் பழங்களையும் சாப்பிட வேண்டும். புத்துணர்ச்சி. வாரமோ மாதமோ ஒரு நாள் குறைந்த அளவு உணவை எடுத்துக்கொண்டு விரதம் இருப்பதே நல்லது. அது உடலில் சில செல்களை வளர்ச்சியடைய செய்யும். பழுதடைந்த செல்கள் புத்துயிர் பெறும். குழந்தைகள் மற்றும் முதியவர்கள். குழந்தைகள், முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள், கடுமையான வேலை செய்பவர்கள், அடிக்கடி வெளியூர் செல்பவர்கள், நோயாளிகள், தொடர்ந்து மருந்து உட்கொண்டு வருபவர்கள் ஆகியோர் விரதமும் இருக்கக்கூடாது என மருத்துவர்கள் கூறுகின்றனர்.
tamiltv.com.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், விரதம் இருப்பதால் கிடைக்கும் உடல் நல நன்மைகள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.